அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாகவே நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் எல்லா காரியங்கள்லையுமே நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும்னு சொல்கிற மார்க்கம் தான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் இல்லையா? எந்த சமயத்திலையும் சந்தர்ப்ப சூழ்நிலையிலையும் அவசரம் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஒரு மார்க்கம் நம்முடைய மார்க்கம் இஸ்லாம். அப்படிப்பட்ட இஸ்லாமிய மார்க்கமே ஐந்து காரியங்களில் மட்டும் அவசரம் காட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்குன்னு சொல்றதையும் தாண்டி அந்த அஞ்சு விஷயத்திலையும் அவசரம் காட்டுறத நன்மையான காரியங்களா வரையறுக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த அஞ்சு காரியங்களையும் அஞ்சு விஷயங்களையும் அவசரம் காட்டுனா அதற்கு கூலியா அல்லாஹு தாலா நமக்கு சொர்க்கத்தையே கொடுத்துடுறான். சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட ஐந்து காரியங்கள், அதாவது ஒவ்வொரு முஸ்லிமும் அவசரம் காட்ட வேண்டிய ஐந்து காரியங்கள், அஞ்சு விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தின பதிவு தான் இது. ஒன்றாவது தௌபா செய்வது. ஒரு அடியான் தான் செஞ்ச பாவத்துக்கு அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு தேடுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, குல்லு பனி ஆதம ஹத்தாஉன் கைரு ஹத்தாஇன தவ்வாபுன. ஆதமுடைய மகன்கள்ல மனிதர்கள்ல ஒவ்வொருத்தருமே பாவம் செய்றவங்க தான். ஆனா அடியார்கள்லேயே சிறந்தவங்க யார் தெரியுமா? தான் செஞ்ச பாவத்துக்கு அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு தேடினவங்கன்னு சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். லிட்டரலா யோசிச்சு பாருங்களேன், அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை, நமக்கு எப்ப மௌத்து வரும்னு யாருக்குமே தெரியாது. அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு பாவம் மன்னிப்பு தேடி பாவம் இல்லாத நிலையில வஃபாத்தாக முடியுமோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம அவசரம் காட்டிடணும். ஏன்னா எப்ப நமக்கு மௌத்து வரும்னு தெரியாது இல்லையா? அதனால கூடிய விரைவில் நாம ஒவ்வொருத்தரும் நாம செஞ்ச பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது, விருந்தாளிக்கு உணவு தயார் செய்தல். இன்றைய நாட்கள்ல பெரும்பாலான முஸ்லிம்களே விருந்தாளிகள் நம்ம வீட்டுக்கு வர்றதை பார்க்கறாங்கன்னா அதை ஒரு பெரிய பாரமா நினைக்கிறாங்க. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்றைய நாட்கள்ல சஹாபாக்கள் காலத்திலாம் விருந்தாளிகள் வரலாட்டி அவங்களுக்கு ஒரு பயம் வருமா, நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகள் வரலையே, அல்லாஹ் நம்ம மேல எதுவும் கோபமா இருக்கானோ அப்படின்னு அவங்க யோசிப்பாங்களாம். ஏன்னா விருந்தாளிகள் நம்ம வீட்டுக்கு வர்றது தான் அல்லாஹ் நம்ம மேல திருப்தியோட இருக்கான், அல்லாஹ் நம்மளை பொருந்திக்கிட்டான், அல்லாஹ் நம்ம வீட்டுக்கு பரக்கத் செய்றான் அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய அடையாளமே. அதனால விருந்தாளிகள், அப்படிப்பட்ட விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துறது ஒவ்வொரு முஸ்லிமுடைய கடமை. அதனால அந்த முஸ்லிம்களுக்கு, அந்த விருந்தாளிகளுக்கு உணவு தயார் செய்யறதுல அவசரம் காட்டணும்னு இஸ்லாம் சொல்லிக் கொடுக்குது. மூன்றாவது, மையத்தை அடக்கம் செய்வது. அது நல்ல உடலா இருந்தாலும் சரி, கெட்ட உடலா இருந்தாலும் சரிதான், கூடிய விரைவில் அவசரம் காட்டி அந்த உடலை நம்ம அடக்கம் செஞ்சு முடிச்சிடணும். அதை தான் அந்த உடல்களுமே விரும்பும். ஏன்னா நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு தாமதப்படுத்துறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த உடலுக்கு நம்ம கொடுக்கிற நோவினை. ஏன்னா இன்னைக்கு நாட்களை நாம நம்முடைய உறவினர்களுக்காக காத்திருக்கிறதா இருக்கட்டும், அதுக்காக ஃப்ரீசர்ல வைக்கிறதுலாம் அந்த உடலுக்கு நம்ம கொடுக்கிற மிகப்பெரிய வேதனை.
அதனால மையத்தை அடக்கம் செய்யறதுல அவசரம் காட்டணும் ஒவ்வொரு முஸ்லீமும் இன்ஷா அல்லாஹ். நான்காவது, கன்னிப்பெண்ணை திருமணம் செய்விப்பது. பொதுவாகவே இன்றைய காலகட்டத்தில் அவசியமான ஒரு விஷயம். நம்முடைய பிள்ளைகள்ல ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் சிறு வயதிலேயே திருமணம் முடிச்சு கொடுக்கறது மூலமா இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப சாதாரணமாக நார்மலைஸான ஒரு பாவமான இந்த காதல், விபச்சாரம் போன்ற பாவங்களை விட்டு நம்முடைய இளைய சமுதாயத்தை பாதுகாத்து கொடுக்க முடியும். அதனால கன்னிப்பெண்ணை திருமணம் செய்விப்பது, சிறு சிறு வயதிலே திருமணம் முடிச்சு கொடுக்கறதுல நம்ம அவசரம் காட்டணும் இன்ஷா அல்லாஹ். ஐந்தாவது, தொழுகையை ஆரம்ப நேரத்தில் தொழுது முடிப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட ஒரு சமயத்துல கேட்பாங்க சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், அமல்களிலேயே சிறந்த அமல் எது அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, தொழுகையை ஆரம்ப நேரத்துல தொழுகிறது அப்படின்னு. அதனால தொழுகையை ஆரம்ப நேரத்துல தொழுகிறதுலையும் நம்ம அவசரம் காட்டணும் இன்ஷா அல்லாஹ். ஆக வரக்கூடிய நாட்களில் இந்த ஐந்து காரியங்களிலும் அவசரம் காட்டி சரிவர இந்த கடமைகளை முடிப்பதற்கு வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.